மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஆனந்தம் என்பதை பார்க்க போகின்றோம். நான் சொல்கிறது எல்லாமே வேதத்திலேன்னு சொல்லிட்டு வரேன். ஓகே, நம்மளாக சொல்கிறது இல்லை, வேதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை சொல்லிட்டு வரேன். ரசஹா வை சஹா ரசம் ஹி ஏவ அயம் லப்த்வா ஆனந்தி பவதி. ரஸ் இதை அப்படியே நீங்கள் ஆக்சுவலாக மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க, பண்ணி வச்சுருந்தா ரொம்ப நல்லது. நான் கடவுளை அறிவோம்னு ஒரு சின்ன எல்லாமே சின்ன சின்ன புக்காக போட்டிருக்கேன். அதில் இதுக்கு உண்டான விளக்கங்கள்லாம் போட்டிருக்கேன் வேறு. இப்போது நம்ம சப்ஜெக்டுக்கு வரலாம். ஆனந்தம் என்பதை பற்றி தைத்திரிய உபநிடதத்தில் சொன்னதை நான் உங்களுக்கு இப்பொழுது சொன்னேன். ரசஹா வைசஹா, இறைவன் ரசமயமாக இருக்கிறான், இறைவன் ஆனந்தமயமாக இருக்கின்றான், இறைவன் ஆனந்தமயமான ரசமாக இருக்கின்றான். இன்ப ரசம்தான் இறைவன். அந்த இன்ப ரசமான இறைவனை சுவைத்து மகிழுங்கள் என்கிறது வேதம். அந்த இறைவனை ரசித்து மகிழுங்கள். ஏனென்றால் ரசஹாவை சஹா ரசம் ஹி ஏவ, அந்த இறைவனுடைய அந்த இன்பத்தினால் மட்டுமே ரசம் ஹி ஏவ அயம் லப்த்வா ஆனந்தி பவதி, இந்த மனிதன் ஆனந்தத்தை அடைகிறான். இறை இன்பத்தினால்தான் மனிதன் ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அதாவது இறைவனை எவன் விரும்புகின்றானோ அவன் ஆனந்தமாக இருக்க முடியும். இறை இன்பத்தில்தான் முழுமையான ஆனந்தம் கிடைக்கும் தான் இதுக்கு உண்டான அர்த்தம். அதை இன்னும் விளக்கணும் அப்படின்னா, பேரின்பத்தின் ஒரு திவலைதான் நாம் ஆசைப்படுகின்ற சிற்றின்பம். உலகத்திலே நமக்கு கிடைக்கின்ற சிற்றின்பத்திற்காக அலைந்து திரிகின்றோம். ஆனால் பகவான் சொல்கிறார், அந்த பேரின்பத்தின் ஒரு திவலைதான் சிற்றின்பம். அதனால் பேரின்பத்தை அடைய முயலுங்கள். இந்த சிற்றின்பத்திலே ஆசை வைப்பதை விட்டு பேரின்பத்தை அடையுங்கள். பேரின்பத்தை அடைந்து சிற்றின்பம் பேரின்பம் இப்படி நம்ம நிறைய பேசி கேட்டிருக்கோம். அது என்னங்கிறதையும் பார்க்கணும்.
சிற்றின்பம் புறப்பொருள்களில் வருவது. அதாவது வெளியில் இருக்கிற பொருளால் தான் நமக்கு ஆசை வருது, இன்பம் ஏற்படுகிறது. ஒரு பொருளை பார்த்த உடனே மோகம், ஆசை, கோபம் எல்லாம், அந்த எல்லாத்துக்கும் மேலே காமம், இதெல்லாம் ஒரு பொருளை பார்த்தவுடன் வருகிறது. ஒரு வீட்டை பார்த்து சந்தோஷப்படுறோம், குழந்தைகளை பார்த்து சந்தோஷப்படுறோம், மனைவி பார்த்து சந்தோஷப்படுகிறோம், செல்வத்தை பார்த்து சந்தோஷப்படுகிறோம். இது எல்லாமே வெளியில் இருக்கக்கூடிய பொருளால் கிடைக்கக்கூடிய ஆனந்தம். இந்த ஆனந்தம் நிலையானதல்ல. நேற்றுக்கு சந்தோஷமாக இருந்தது இன்னைக்கு சந்தோஷமாக இருக்காது. இதை அறிந்துதான் மற்றொரு இன்பத்தை பேரின்பம் என்று சொன்னார்கள். இந்த சிற்றின்பம் போரும்னு நம்ம நினைக்கிறோம். அது நம்மளுடைய மனத்தால் ஏற்படக்கூடிய எண்ணம். அது பேரின்பத்தை எவன் பார்த்தான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அந்த பேரின்பத்தை அடைவதற்குரிய முயற்சிகளில் நாம் இறங்கியதே இல்லை. நாம் மக்களுக்காக சில விஷயங்கள் பேசுவதால் நான் தகுதி உடையவனோ இல்லையோ, எனக்கு ஒரு அரை நிமிடத்தை ஸ்ரீ ரமண அரை நிமிடத்தை மட்டும் ஒதுக்கி அந்த பேரின்பம் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள் என்று எனக்கு உணர்த்தினார். ஆனாலும் பாழான மனசு அதையெல்லாம் நினைக்காம இந்த உலகத்தையே பார்த்து அதோட உழன்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் பேரின்பம் எங்கேருந்து வருதுடா அப்படின்னா உள்ளே இருந்து வருது. உனக்கு உள்ளேருந்து அந்த பேரின்பம் ஏற்படும், அனுபவிச்சாதான் தெரியும். எனக்கு அரை நிமிஷம் கொடுத்தார் பகவான். அந்த அரை நிமிஷம் எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. சுற்று வட்டாரத்தில் நடக்கிறதெல்லாம் ஃபீபிள். ஃபீபிள்னா என்னன்னு சொல்கிறது, மிக மெதுவாக கேட்கிறது. என் பக்கத்தில் உட்காந்துருக்கவன் பேசுகிறான், அது கூட ஃபீபிளாக இருக்குது, மெதுவாக கேட்கறது. ஏதோ என் காது அடைச்சிண்டாப்புலையும் இல்லைன்னா என் காது கேட்காத மாதிரியும் இருக்குது. சுற்று வட்டாரத்தில் இருக்கிறது ஒன்றுமே விளங்காமல் உள்ளுக்குள்ளேருந்து பொங்கி பொங்கி குமுறி குமுறி ஒரு சந்தோஷம் வருது. சினிமாலெல்லாம் பார்த்தா அந்த கடவுள்லாம் ஹஹான்னு சிரிப்பாங்களே, உள்ளேருந்து சிரிக்கிறாப்புல சிரிப்பாங்க. அந்த இன்னும் பார்த்தீங்கன்னா சிலருடைய ஆனந்தம், பிரம்மானந்தம் சில துறவிகளோட முகத்திலேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த ஆனந்தம் அப்படியே உள்ளேந்து குபுக்குன்னு வெளியில் வரும். அது எந்த எதையும் சார்ந்திராத ஒரு ஆனந்தம். அதுதான்ப்பா பேரின்பம். அது எனக்கு ஒரு அரை நிமிஷம்தான் கிடச்சிது. அதிலேயே திளைந்து இருக்கக்கூடிய அளவில் நான் இருந்திருந்தால் நிறைய அனுபவிச்சிருக்கலாம். நீங்களும் எல்லாரும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதுக்கெல்லாம் அதையெல்லாம் அடைய முடியாமல் பண்ணுறது நம்முடைய மனம், உலகப்பற்று, அந்த உலகத்தின் மீது நாம் கொண்ட நாட்டம். அதனால தான் இது இல்லைன்னா புறப்பொருள்களெல்லாம் மறைந்து அந்த இறைவன் மட்டுமே, இறைவன் கூட கிடையாது அந்த இடத்துல, வெறும் ஆனந்தமாக இருக்கும். இறைவன் ஆனந்தமாக இருக்கிறான் என்பதை அப்படியே உணரக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக இருக்கும். இதுதான்ப்பா ஆனந்தம். இதை எல்லாரும் அனுபவிக்கலாம். அவங்கெல்லாம் பெரிய பெரிய முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள், துறவிகள், அதெல்லாம் அந்த ஆனந்தத்திலேயே தனக்குள்ளேயே ஆனந்தமடைந்து கொண்டிருப்பார்கள். அந்த கண்ணை மூடிந்து அவங்க அனுபவிச்சுருப்பாங்க. கண்ணை திறந்தும் அனுபவிக்கலாம். அவ்வளவு ஆனந்தமான விஷயம். இந்த ஆனந்தம் இருந்தால் எல்லாமே நமக்கு கிடைச்சாப்புல. அந்த ஆனந்தத்தை நோக்கி போவோம். எப்போதும் இன்புற்றிருப்பதற்காகத்தான் இறைவன் நம்மை படைத்தான். நீங்கள் ஆனந்தமாக இருங்கள் என்று இறைவன் சொல்கிறான். நாம் அந்த ஆனந்தத்தை அனுபவிப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.